Hello friends, welcome to Duraiamma's kitchen. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கத்திரிக்காயை சின்னதாக எடுத்துக்கோங்க. 4 பக்கமாக கட் பண்ணிவிட்டு இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெயிலேயே நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.